உயிர் விலைமதிப்பற்றது. யாருடைய வாழ்வையும் குறைத்து மதிப்பிட யாருக்கும் தகுதியில்லை. அவ்வாறே யாருடைய உயிரையும் பறிப்பதற்கும் யாருக்கும் உரிமையும் இல்லை. பல வேளைகளில் நம்மை அறிந்தோ அறியாமலோ வாகனங்களை மிதமிஞ்சிய வேகத்திலும் போதையிலும் இயக்கியும் மிதமிஞ்சிய சாலை ஆக்கிரமிப்புகளாலும் நம்முடைய உயிரையும் பிறருடைய உயிரையும் பணயம் வைக்க துணிகின்றோம். இவ்வகை செயல்பாடுகள் அனைத்தும் இச்சமூகத்தின் மீதும் நமது சக உயிர்களிடத்திலும் நமது அக்கறையற்ற தன்மையை வெளிப்படையாகவே பறைசாற்றுவதாக அமைந்து விடுகிறது. எதிர்பாராமல் நடப்பதுதான் விபத்தே தவிர நமது அலட்சியங்களால் பொறுப்பற்ற தன்மையால் நிகழ்பவைகள் விபத்துக்கள் அல்ல, கொலைகள். ஏனைய உயிர்கள் மீது அக்கறையுடையவர்களாய் பொறுப்புடையவர்களாய் சாலை விதிகளை பின்பற்றி வாகனங்களை இயக்குவோம். இன்னுயிர் காப்போம். அன்புடன் வணக்கம்.